சத்யா பத்தின உண்மைகளை நம்ம முத்து மீனா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, மனோஜ் வந்து எல்லாருக்கும் பரிசு பொருட்கள் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதோட தான் எபிசோட் முடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதோட தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மனோஜ் வந்து எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறாரு. அதே மாதிரி விஜயா இருந்துகிட்டு எனக்கு ஒன்றும் வாங்கலையாடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உங்களுக்கு இல்லாமையாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவை இதை எடுத்து காமிக்கிறாரு. பாருங்கம்மா, இது உங்களுக்கு தான் பதினஞ்சாயிரம் ரூபா விலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வாட்ச் ஒரு வாட்ச் எடுத்துட்டு பாருங்கம்மா அந்த வாட்ச் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க விஜயா இருந்துகிட்டு, டேய் அவரே வேலைக்கு போலடா, அவர் ரிட்டையர் ஆயிட்டாரா, வீட்டுல தான்டா இருக்காரு, அவர் எதுக்குடா வாட்ச் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப முத்து இருந்துகிட்டு டேய் எதுக்குடா அப்பாவுக்கு வாட்ச் அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, டேய் நான் எங்கடா வெளியே போக போறேன், எனக்கு எதுக்குடா வாட்ச் அப்படின்ற மாதிரி சொல்ல, மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, வாட்ச் வந்து எனக்கு, நான் வந்து ஒரு பிசினஸ் மேன், அதனால வாட்ச் தான் எனக்கு தான் தேவைப்படும், காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது அப்படின்ற மாதிரி வீரவசனம் எல்லாம் பேசுறாரு. அப்ப நம்ம முத்து இருந்துகிட்டு கேட்கிறாரு, என்னடா சொல்ற, இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த வாட்சோட வேல்யூ என்னன்னு தெரியுமா, அந்த வாட்சோட மதிப்பு என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையும் கேட்கிறாரு. அப்போ முத்து இருந்துகிட்டு என்ன ஒரு இருநூறு ரூபா இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம மீனா ஒரு படி மேல போய் ஏங்க சும்மா இருங்க ஐநூறு ரூபா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த இரநூறுக்கு முந்நூறுக்கு ரோட்டு கடையில வாங்குற மாதிரியே பேசுறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா உள்ள வந்து எப்படினாலும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப மனோஜ் இருந்துகிட்டு மாம் என்ன பேசுறீங்க நீங்க, இந்த வாட்சோட வேல்யூ என்ன தெரியுமா, ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. தூக்கி வாரி போட்டுருது எல்லாருக்கும், என்னது ஐம்பத்தோராயிரமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து, டேய் உன் வாட்ச் ஐம்பத்தோராயிரம், என் வாட்ச் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா தான், ரெண்டுலேயும் ஒரே டைம் தான்டா காட்டும், இதுக்கு எதுக்கு ஐம்பத்தோராயிரம் ரூபா போட்டு வாட்சை வாங்கினேன் அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, டேய் நான் ஒரு பிசினஸ் மேன்ரா, நான் என்னோட ஸ்டேட்டஸ் மாற மாற நானும் மாறிக்கிட்டே இருக்கணும், நாளைக்கு வந்து நான் பெரிய ஆளா ஆகுறேன் அப்படின்னா என்னோட வாட்சோட வேல்யூவை எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப முத்து இருந்துகிட்டு அது சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அவர் வேலையை பார்க்குறாரு. அப்ப நம்ம ரோஹிணி கேட்குறாங்க, ஏன் மனோஜ் ஏது உனக்கு இவ்வளவு பணம், அந்த ஒன்பது லட்ச ரூபாயில எதுவும் கை வச்சியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ரோஹிணி நீ தான் அந்த ஒன்பது லட்ச ரூபாயில எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, இது வேற அப்படின்ற மாதிரி சொல்றாரு. வேற அப்படின்னா எதுவும் சேல்ஸ் ஆச்சா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சேல்ஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல, நமக்கு நேற்று தான் கிரெடிட் கார்டு கொடுத்தாங்க இல்லையா, அதோட லிமிட் வந்து டென் லேக்ஸ் இருந்தது இல்லையா, அதுல நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் லேக்ஸ் செலவு பண்ணேன் அவ்வளவுதான், இன்னும் ஃபைவ் லேக்ஸ் இருக்குது, நம்ம வேணா ஒரு கோவா ட்ரிப் போயிட்டு வரலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்படியே கட் பண்ணீங்கன்னா அடுத்த ஷாட் ஒரு தரமான சம்பவம் இருக்குது. ஒரு கந்துவட்டிக்காரன், அதாவது நம்ம சிட்டி, சிட்டி என்ன பண்றா அப்படின்னா ஒரு அம்மாவோட வீட்டில் போய் கதவை தட்டி உன் புருஷனை கூப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்ல ஃபோன் பண்ணி அவரும் வந்துடுறாரு பாபு. அப்போ அவர் வந்து கார்ல, யார் கார்ல வர்றாரு அப்படின்னா முத்துவோட கார்ல வர்றாரு. முத்துவோட கார்ல பேக்கை வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டாரு. அப்பா நம்ம முத்து உள்ள வர்றாரு. உள்ள வந்து இந்தாங்க சார் பேக் அப்படின்னு கொடுக்கும்போது இங்க சிட்டி வந்து இவங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவர் ஆல்ரெடி வீடியோ எடுத்துட்டாரு. அப்போ சிட்டி போய் மிரட்டி, இங்க பார் இதுதான் முதலும் லாஸ்ட்டும், இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு நீ வந்த அப்படின்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி எழுதியெல்லாம் வாங்கிடுறாரு. இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன், அவங்க கொடுக்க வேண்டிய ஒன்றரை லட்ச ரூபாயை மாசம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், எனக்கு வட்டி தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டு கிளம்பிடுறான். அதோட தாங்க இன்னைக்கு எபிசோட் முடிச்சிருந்தாங்க. கடைசியில முத்து ஒரு தரமான சம்பவம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ரொம்ப நன்றி சொல்றாங்க முத்துவுக்கு, ரொம்ப நன்றினா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இருக்கட்டும்பா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் கிளம்புறாரு. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங்.